எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
நம்ம கற்றல் கற்பித்தலுக்காக பல்வேறு உத்திகளை நடைமுறைப்படுத்தினாலும் கூட சில குழந்தைகள் படிப்பதற்கும் எழுதுவதற்கும் கடினமா உணர்வாங்க. அந்த குழந்தைகள் சிறப்பு கவனம் தேவைப்படுகின்ற குழந்தைகள். படித்தலுக்கு கடினமா உணர்ற குழந்தைகளுக்கான சில வழிகாட்டுதல்களை இங்கே நம்ம பார்க்கலாம். முதல் வழிகாட்டுதலா சன்னல் அட்டை கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு நேரத்துல ஒரே ஒரு எழுத்தை மட்டும் காட்டுகின்ற சன்னல் அட்டை. இந்த அட்டையை பயன்படுத்தும் போது குழந்தைகளுக்கு வேறு எழுத்துக்கள் தெரியாம அந்த ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான் இருக்கும். அதுல கவனத்தை குவித்து அந்த குழந்தைகளால படிக்க முடியும். அடுத்ததா எழுத்து காட்டி, அதாவது பல்வேறு எழுத்துக்களுக்கு இடையில ஒரு எழுத்தை மட்டும் காட்டுகின்ற எழுத்து காட்டி. அந்த எழுத்து காட்டி ஒரு இடையில ஒரு இடைவெளி இருக்கும். அந்த இடைவெளியில அந்த ஒரு எழுத்து மட்டும் தெரியும். அந்த எழுத்தை குழந்தைகள் கவனத்தை குவித்து படிப்பாங்க. அதே மாதிரி சொல் காட்டி. சொல் காட்டி என்பது ஒரு இடைவெளியில ஒரே ஒரு சொல் மட்டும் தெரியும்படி அந்த அட்டை இருக்கும். அதன் மூலமா குழந்தைகள் அந்த சொல்லை மட்டும் கவனம் குவித்து படிப்பாங்க. அடுத்ததா எழுத்து சுட்டி, சொல் சுட்டி. ஒரு நேரத்துல ஒரு எழுத்தை சுட்டி காட்ட பயன்படுத்துவது எழுத்து சுட்டி. ஒரு நேரத்தில் ஒரு சொல்லை மட்டும் சுட்டிக்காட்ட பயன்படுத்துவது சொல் சுட்டி. இது போன்ற எழுத்து சுட்டி, எழுத்துக்காட்டி, சொல் சுட்டி, சொல் காட்டி போன்ற கருவிகளை ரொம்ப எளிமையா தயாரிக்கிற விதமும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா ஒரு பக்கத்துல ஒரு சொல் மட்டும் இருக்கக்கூடிய சொல் புத்தகத்தை உருவாக்கியும் குழந்தைகளை நாம படிக்க செய்ய முடியும். அடுத்ததா குழந்தைகள் ஒரு சொல்லை சொல்லில் உள்ள ஒலிப்பை பிரித்து படிப்பதற்கான ஒரு அணுகுமுறையும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு சொல்லில் உள்ள ஒவ்வொரு எழுத்தாக காட்டக்கூடிய நழுவட்டைகள், செருகட்டைகளை எப்படி உருவாக்கி பயன்படுத்தலாம் என்ற வழிகாட்டலும் இந்த பகுதியில கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த எளிய துணைக்கருவிகளை நாம பயன்படுத்தி குழந்தைகளுக்கு கொண்டு சேர்க்கும் போது படிப்பதற்கு கடினமாக உணர்கின்ற குழந்தைகளும் சிறப்பு கவனம் தேவைப்படுகின்ற குழந்தைகளும் இதில் ஈடுபட முடியும். அடுத்ததா குழந்தைகள் எழுதுவதற்கு கடினமாக உணரக்கூடிய குழந்தைகளும் இருப்பாங்க.
அந்த குழந்தைகளுக்கான சில செயல்பாடுகளும் இங்க பரிந்துரைகளா கொடுக்கப்பட்டிருக்கு. எழுதுறதுக்கு கடினமா உணரக்கூடிய குழந்தைகளுக்கு சிறிய அளவில், பெரிய அளவில், மிக பெரிய அளவில் எழுதுவதற்கான பயிற்சிகளை அளிக்கலாம் அப்படிங்கிற வழிகாட்டுதலும் கொடுக்கப்பட்டிருக்கு. சில குழந்தைகளால எழுது பொருள்களை சரிவர பிடிக்க முடியாது. அந்த குழந்தைகளுக்கு எழுது பொருள் மீது பிடிமானங்களை, எளிய பிடிமானங்களை உருவாக்கி பொருத்தி நம்ம தர முடியும். அதற்கான வழிகாட்டுதலும் இந்த பகுதியில கொடுக்கப்பட்டிருக்கு. சில குழந்தைங்க இடது கையால எழுதக்கூடிய பழக்கத்தை கொண்டவங்களா இருப்பாங்க. அவர்களை ஒருபோதும் நாம வலது கையால எழுத சொல்லி வற்புறுத்த கூடாது. இடது கையில எழுதுவதற்கு போதுமான இடம் இருக்கிறதா என்பதை நாம உறுதிப்படுத்தி அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கணும். எழுத்தோட வரி வடிவத்தை குழந்தைகள் தொட்டு உணர்ந்து கொள்வதற்கான சில செயல்பாடுகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே கூறியதுபடி குழந்தைகள் மணலில் எழுதுதல், காற்றில் எழுதுதல், நீரை தொட்டு எழுதுதல் இது போன்ற செயல்பாடுகளோட பொட்டுகளை எழுத்தின் வரி வடிவத்தின் மீது ஒட்டுறது, கற்களை, குச்சிகளை, சிறிய பூக்களை கொண்டு அடுக்குவது போன்ற செயல்பாடுகள் குழந்தைகளுக்கு வரி வடிவத்தை நினைவில் கொள்ள செய்யும். படித்தலிலும் எழுதுதலிலும் கடினமாக உணரக்கூடிய குழந்தைகளுக்கு பல்வேறு துணைக்கருவிகளை உருவாக்கி நாம செயல்படுத்த முடியும்.